அல்லாஹ் திருமறையில சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வ யுத்அவுன இலா சுஜூதி ஃபலா யஸ்ததிஊன். நாளை மறுமையில எல்லாத்தையும் நிப்பாட்டப்படும் பொழுது அல்லாஹ் உத்தரவு போடுவான். உலகத்துல நான் பெரியவன், நீ பெரியவன், காசு பணம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல, எனக்கு ஒரு முறை சஜிதா செய்யுங்கள் அப்படிமா அல்லாஹ். எல்லாம் நிப்பாங்க, உலகத்துல எல்லாம் முடியும் தான். அங்க போனதுக்கு அப்புறம் சஜிதா செய்யும்படியாக அல்லாஹ் ஒரு முறை சஜிதா பண்ணுங்க எல்லாரும். அந்த உத்தரவு கேட்ட மாத்திரம் சஜிதா தானே, இந்த உழுந்து கும்பிட்டுருவான் என்பதாக எல்லாம் உழுவாங்க. அதிகமானவர்களுடைய அந்த முதுகம் தண்டுகள் அப்படியே இரும்பு வச்ச மாதிரி நின்றோம், அப்படியே வளையாது, வளைக்க முடியாது. லா யஸ்ததியூன், அவர்களால் முடிவதில்லை. உலகத்தில் இறைவனுக்கு கட்டுப்படாதவர்கள், ஈமான் கொள்ளாதவர்கள், வணங்காதவர்கள், தொழாத ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அங்க குனிய முடியாது. இங்க குனிஞ்சிருந்தா தான் அங்க குனிவாங்க, சஜிதா செய்ய முடியும். இந்த நிலையாயிடும். ஹாஷியத்தன் அபுசாருஹும் தர்ஹகுஹும் தில்லா, அவருடைய நிலை பார்வையெல்லாம் குத்திட்டு போகும், இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும், அசிங்கப்பட்டவர்களாக ஆக்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, ஃபதர்னி வமை யுகஸ்ஸிபு பிஹாதல் ஹதீஸி சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். நம்மகிட்ட விட்டுருங்க, உம்லி லஹும், நம்மகிட்ட விட்டுருங்க, அவங்க நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க நல்லா சொல்றான். இன்னைக்கு உலகத்துல நான் பெரியவன், நீ பெரியவன், நான் வல்லரசு, நீ வல்லரசு என்று இவ்வளவு ஆயுதம் இருக்கு, அவ்வளவு ஆயுதம் இருக்கு. அல்லாஹ் நினைப்பானே ஆனால் எங்கேயோ உள்ள ஒரு நாட்டுக்காரனுக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்து பல நாடுகளை தாண்டி தாக்குவதற்கு அல்லாஹ் வாழ முடியும். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. மனுஷன் நினைக்கிறான் இவர் பெரிய பணக்காரர், அவர் அந்த ஆயுதம் இந்த ஆயுதம், அல்லாஹ் பெரியவன். அவன் நினைப்பானேயானால் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின் அக்ஸரன் நாஸ் லா யஅலமூன். மக்களுக்கு தெரியாது, மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க இவர் பெரிய ஆள், அவர் பெரிய ஆளுன்னு. எல்லாத்தையும் கதிகலங்க வைக்க அல்லாஹ் வாழ முடியும். அல்லாஹ் சொல்றான், சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நம்ம பெரிய ஆள் என்பதாக சொல்லி அல்லாஹ் சிறுக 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 அவர்களை தாழ்த்தி அசிங்கமாக்குவதற்கு அல்லாஹ் வாழ முடியும் அப்படிங்கிறான்.